வாழ்க வளமுடன். வேள்பாரி தொடர்பதிவில் இன்று வேள்பாரியின் மக்கள் மேலாண்மையை பொறுத்து பார்ப்போம். பசுமை தவழும் பரம்பு மலையை ஆட்சி செய்த அற்புத மன்னன் வேள்பாரி. மக்களின் மீது வைத்திருந்த அலாதியான அன்பும் அந்த அன்பை கொண்டே தர்மப்படி ஆட்சி செய்த விதமும் நம்மை பிரமிக்க வைக்கிறது. இவர் ஒரு அரசராகியது வாழ்வைத்து போராடி வெற்றி கொண்டதால் மட்டுமல்லாமல் தம்மை நம்பியிருக்கும் மக்களையும் இயற்கை வளங்களையும் காப்பதற்காகவும் தான். மூவேந்தர்களும் கைப்பற்ற நினைத்த தம் மக்களையும் நாட்டையும் காப்பாற்றிய பெருமை வேள்பாரி மன்னனையே சாரும். பரம்புமலை கிராமங்களில் மாதந்தோறும் ஒரு நாள் மக்கள் வட்டமாக கூடி அவங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்வுகளையும் பகிர்ந்துக்குவாங்க. அந்த கூட்டத்தில் வேள்பாரியும் பக்கத்திலே இருப்பார். இந்த மலை கிராமங்கள் உங்களுக்கு சொந்தமானவை, நான் பாதுகாவலர் மட்டுமே அப்படின்னு வேள்பாரி மன்னன் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் ஒன்று. நான் அரசன் இல்லை, உங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கும் நண்பன் அப்படின்னு சொல்லுவாராம். இப்போ அதனால் மக்கள் எந்த ஒளிவும் மறைவும் இன்றி அரசனோட சகஜமாக பேசக்கூடிய தைரியமும் பழக்கமும் கொண்டவர்களாக வாழ்ந்தார்கள். வேள்பாரி அரசாட்சியில் இன்னும் ஒரு காட்சி. ஒரு நாள் ரெண்டு கிராமவாசிங்களுக்கு இடையில தண்ணீர் பகிர்வு சிக்கலுக்காக வேள்பாரிகிட்ட வர்றாங்க. அப்போது அரசரே கேட்குறாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பொறுப்பை வந்து அவங்கள்ட்டே கொடுத்துட்றாரு. அதற்கு விவசாயிங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் யோசனை பண்ணிட்டு, ஆமாம் நாம் எல்லாம் ஒன்றா தானே இருக்கோம், அப்போ தீர்வு நம்மக்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வர்றாங்க. வேள்பாரியும் அதை பார்த்துட்டு ரொம்ப அழகாக பதில் சொல்கிறாரு, உங்கள் தீர்வு எனது அரசாணையாக இருக்கட்டும் அப்படின்னு. அப்போது அவங்களுக்குள்ளாக ஏதோ சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் அவங்களுக்குள்ளாகவே தீர்த்து வச்சுக்கிறதும், மேலும் அரசன் வந்து தான் தான் வந்து அந்த முடிவை சொல்லணும், தன்னுடைய முடிவு தான் மக்கள் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இல்லாமல் பொறுப்பை மக்கள்கிட்டே கொடுக்கும் பொழுது தான் அவங்களுடைய ஒற்றுமை என்னைக்கும் ரொம்ப பலமாக இருந்துச்சு, அவங்களுடைய வாழ்க்கையும் செழிப்பாக இருந்தது. மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் முடிவெடுக்க முடியாத ஒரு திருமண பிரச்சனை. அதாவது ஒரு பெண்ணுக்கு 2-3 பேர் மாப்பிள்ளைகள் வர்றாங்க. இவர்களில் யார் சிறந்தவங்க அப்படின்னு மக்கள் வந்து வாதம் செய்கிறாங்க. அப்படி செஞ்சு அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை வந்து சொல்கிறாங்க. பொண்ணும் வந்து மணமகளும் அவளுடைய விருப்பத்தை சொல்கிறான். அதை கேட்ட வேள்பாரி, அவள் விருப்பம்தான் முக்கியம், அரசன் உத்தரவு இல்லை, அவ தான் முடிவு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பெண் வந்து தன்னுடைய விருப்பத்தை சொல்கிறா. அனைத்து மக்களும் அதை ஆமோதிக்கிறாங்க, சரி அப்படின்ட்டு.
உடனே வேள்பாரியும் இவளது விருப்பமே அரசாணையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதில் இருந்து வேள்பாரியினுடைய ஆட்சியில் பெண்களுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய உரிமைகளுக்கு மரியாதை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக புரியுது. இதே போல் இன்னொரு காட்சி. ஒரு நாள் ஒரு சின்ன பையன் பறவையை வேட்டையாடிட்டு இருக்கான். அதை பார்த்த வேள்பாரி அவனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவன்கிட்ட சொல்கிறாரு, இந்த பறவை உன்னோடது இல்லை, இது காட்டினுடைய பிள்ளைகள். மேலும் மனிதனுக்கு இது ரொம்ப வலிமையும் நிறைய பயன்பாடுகளும் கொடுக்குது. பிற உயிர்களின் உரிமையை மதிக்கும் போது தான் உண்மையான அன்பு நிலவும் அப்படின்னு சொல்கிறார். பிற உயிரையும் உயிர்தான் என்பதை அவர் குழந்தைக்கு எடுத்து சொல்லி காட்டினார். அதற்கு பின் அந்த சிறுவன் பறவைகளை நேசிக்கத் தொடங்கினான். அதே போல் பரம்பு மலையில் நிறைய திருவிழாக்கள் நடத்துவாங்க. அப்போ அந்த திருவிழா டைமில் மேடை அமைச்சு மக்கள்லாம் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. அதை பார்க்கறதுக்காக வேள்பாரி அந்த விழாவில் கலந்துக்கிறதுக்காக போகும்பொழுது மேடையில் இருக்கக்கூடிய சில பண்டிதர்கள்லாம் வந்து வேள்பாரி வந்து மேடைக்கு வர சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணுவாங்க. ஆனால் வேள்பாரி வந்து ரொம்ப தாழ்மையாக, மக்கள் மேடையில் இருக்கும்போது அரசன் தரையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இப்போது பொது சேவை என்ற உணர்வுடன் ஆட்சி நடத்திய பெருமை வேள்பாரியை தான் சாரும். அதிகாரம் என்பதை காட்டாமல் அன்பை காட்டியவர் வேள்பாரி மன்னன். இப்படிப்பட்ட சிறந்த மன்னன் மறைந்தாலும் அவரின் நினைவுகள் நம் நெஞ்சில் என்றும் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறது. ஆண்டுகள் கழிந்ததும் வேள்பாரியின் உருவம் பாறைகளில் செதுக்கப்பட்டது. புதிய தலைமுறையினர் அவரை பற்றி பண்ணாக இசைத்து பாடினார்கள். வேள்பாரி போரில் மட்டும் வல்லவன் அல்ல, மனித நேயத்திலும் தலை சிறந்தவன் என்று. அவன் போன பின் கூட அவன் கொள்கைகள் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அரசர் ஒருவரின் மகிமை அவரது படைகள் அல்ல, அவரது மனித நேயம்தான். மக்களின் மனதில் என்றும் வாழும் ஒரு மேன்மை நிலையான மன்னன்தான் வேள்பாரி. மக்கள் மேலாண்மையை நடைமுறைப்படுத்திய முதல் மன்னன் வேள்பாரி. அவர் அரசராக இருந்தபோதும் மக்களோடு இருப்பதையே பெருமையாக கொண்டவர். காலம் அவருடைய உடலை எடுத்துச் சென்றாலும் அவரின் நடத்தையும் நோக்கமும் நிகழ்த்திய நீதி நெறியுமே இன்று வரை வாழ்கிறது மக்களின் இதயங்களில் வேள்பாரி என்ற பெயராய். மக்களே அரசனாகவும் அரசன் மக்களோடு இணைந்த உயிரணுவாகவும் வாழ்ந்தவர்தான் வேள்பாரி. நன்றி. அடுத்த பதிவில் இயற்கை மீது வைத்திருந்த ஈர்ப்பு, அதாவது வெற்றிலைக்கு சொல்லப்படும் வரலாறு, பனையை பற்றிய விளக்கங்கள், இன்னும் சில அடுத்த பதிவுகளை காண்போம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன்.